அன்பு சொந்தங்களுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல மீன ராசி அன்பர்கள் எந்த கோவிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா உங்க பிரச்சனைகள் தீரும், அதுவும் எந்த மாதிரியான பிரச்சனைக்கு எந்த தினத்துல எந்த நேரத்துல போயிட்டு வரலாம், உங்க வாழ்க்கையில அடுத்த நிலைக்கு போறதுக்கு உங்க பிரச்சனைகள் எல்லாம் காணாம போகி நீங்க கேட்ட வரம் நினைத்த வரம் உங்களுக்கு கிடைக்க எந்த கோவிலுக்கு போகலாம், இந்த விஷயங்களை தெளிவாகவும் விரிவாகவும் இந்த பதிவுல நாம பார்க்க போறோம். கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாம வீடியோவை முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. நீங்க நம்ம சேனலுக்கு புதிய வியூவரா இருந்தீங்கன்னா கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்துல இருக்க ஆல் நோட்டிபிகேஷன் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
முக்கியமான ஒரு விஷயம் ஆரம்பத்திலேயே தெளிவுபடுத்த விரும்புகிறோம். வீடியோவில் காட்டப்பட்டிருக்கிறது கும்பகோணத்தில் இருக்க மகாமக திருக்குளம் தான். ஏன்னா வீடியோவில் நீங்கள் காட்டியிருக்கிறது வேற, சொல்லியிருக்கிறது கோவில் வேற அப்படின்னு சொல்லி கேட்காதீங்க. பேக்ரவுண்டுக்காக மட்டும் இது பயன்படுத்தியிருக்கோம். இது மகாமக திருக்குளம். ஒவ்வொரு கோவில்களுக்கும் போய் வீடியோ எடுக்க முடியாத காரணத்தினால பேக்ரவுண்டுக்காக மட்டும் இந்த மகாமக திருக்குளம் காட்டியிருக்கோம். நீங்கள் போக வேண்டிய கோவிலுக்கான முழு விளக்கம் வீடியோவை முழுமையாக கேட்கும்போது உங்களுக்கு நல்லாவே புரியும். நீங்கள் போக வேண்டிய கோவில் எதுங்கிறது வீடியோவில் சொல்லியிருப்போம், கேட்டுக்கோங்க. உங்கள் ராசிக்கு எந்த நாளில் எந்த பிரச்சனைக்கு எந்த கோவிலுக்கு போகலாங்கிறது தெளிவாக வீடியோவில் சொல்லப்பட்டிருக்கும், நல்லா கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அந்த கோவிலோட மேப் லொக்கேஷன் ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் பின் பண்ணியிருக்கோம், வேணுங்கிறவங்க பயன்படுத்திக்கோங்க. பன்னிரெண்டு ராசியினருக்குமே உங்கள் ராசிக்கு செல்ல வேண்டிய கோவில் எதுங்கிறதுக்கு வீடியோ பதிவிடப்பட்டிருக்கு. டிஸ்கிரிப்ஷனில் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்குமே, அதாவது பன்னிரெண்டு ராசிகளுக்குமான வீடியோவுமே கொடுக்கப்பட்டிருக்கு. வேணுங்கிறவங்க பயன்படுத்திக்கோங்க.
மீன ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசி அதிபதி குரு பகவான். பூரட்டாதி உத்திரட்டாதி ரேவதி நட்சத்திரத்தை கொண்டது இந்த மீன ராசி. மீன ராசி அன்பர்கள் வைத்தீஸ்வரன் கோவிலுக்கு போயிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு திருப்பு முனைங்கிறது உண்டாகும். மீன ராசிக்கும் வைத்தீஸ்வரன் கோவிலுக்கும் மிகப்பெரிய ஒரு ஒற்றுமை இருக்கு. இந்த வைத்தீஸ்வரன் கோவிலுக்கு நீங்க எப்படி போகணும், எந்த நேரத்துல போகணுங்கிறது தான் ரொம்பவே முக்கியம். செவ்வாய்க்கிழமை தினங்கள்ல ஜென்ரலாவே வைத்தீஸ்வரன் கோவிலுக்கு போயிட்டு வர்றது ரொம்ப சிறப்பு. ஆனா மீன ராசி நேயர்கள் வியாழக்கிழமை போனாதான் சிறப்பு. நீங்க வியாழக்கிழமை போயிட்டு செவ்வாய் பகவானை, செவ்வாய் ஹோரையா இருந்தாலும் சரி குரு ஹோரையா இருந்தாலும் சரி, நீங்க மனதார வழிபடுங்க. உங்க பிரச்சனைகளுக்கு நல்ல ஒரு சொல்யூஷன் கிடைக்கும். முதல்ல கோவிலுக்கு போயிட்டு வாங்க, வைத்தீஸ்வர பகவானை பாருங்க, அதுக்கப்புறமா சண்முகரை பாருங்க, தன்வந்திரி பகவானை பாருங்க, செவ்வாய் பகவானை பாருங்க, அடுத்து அம்மனை பாருங்க. அந்த கோவில்ல இருக்கும் ஒவ்வொரு கடவுளையுமே மனதார சேவிச்சுட்டு வாங்க. உங்க மனசுல என்னென்ன குறைகள் இருக்கோ அத்தனை குறைகளையும் அந்த கோவில்ல உட்கார்ந்து உங்க மனசுல இருக்கும் எல்லா பிரச்சனைகளையும் இறக்கி வச்சுட்டு வாங்க.
அந்த கோவில்ல ஏதாவது ஒரு சன்னதியை நீங்க பார்க்கல, ஏதாவது ஒரு கடவுளை பார்க்கல அப்படிங்கிற ஒரு மனக்குறை இருந்தது அப்படின்னா கொடி மரத்துக்கிட்ட விழுந்து கும்பிடும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா அந்த மனக்குறைங்கிறது உங்களுக்கு நீங்கிடும். இந்த கோவில்ல விநாயக பெருமான் கிழக்கு பார்த்து வைத்தீஸ்வரனை பார்த்து இருக்காரு. இந்த விநாயக பெருமானை நீங்க வணங்கி இந்த கோவிலில் உள்ள அனைத்து பிரகாரங்களுக்கும் சென்று வழிபட்டுட்டு வந்தீங்கன்னா மீனராசிக்கு ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும். இந்த மீனராசி அன்பர்கள் இந்த கோவில்ல இருக்கக்கூடிய திருஷ்டி சுத்தும் முறையை செஞ்சீங்கன்னா உங்க பண பிரச்சனைகள்ங்கிறது கண்டிப்பா குறையும். இந்த கோவில்ல இருக்கக்கூடிய குரு பகவானை வணங்குனீங்கன்னா கல்வியில முன்னேற்றம்ங்கிறது நிச்சயமா உண்டு. இந்த கோவில்ல இருக்கும் கற்பக விநாயகரை வணங்குனா புதன் தோஷம் விலகும். இந்த கோவில்ல இருக்கும் பத்திரகாளி அம்மனை வணங்குனீங்கன்னா பெண்களால ஏற்பட்ட சாபங்கள் எல்லாம் விலகும். இந்த கோவிலில் இருக்கும் சண்முகரை வணங்குனா செவ்வாய் தோஷம் நிவர்த்தியாகும். செவ்வாய் பகவானை வணங்கிட்டு சண்முகரையும் வணங்கினாதான் உங்களுக்கு செவ்வாய் தோஷம் நிவர்த்தியாகும். உங்க கர்மா குறையணும் அப்படின்னா இங்க இருக்கக்கூடிய லிங்கங்களை ஒன்றன் பின் ஒன்றாக வணங்கி வந்தீங்கன்னா உங்க கர்மாங்கிறது குறைஞ்சிடும். உங்க உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு தன்வந்திரி பகவானுடைய வழிபாடு மிகவும் உறுதுணையா இருக்கும். நவக்கிரகங்கள் வரிசையா இருக்கிறது இங்க ஒரு சிறப்பான விசேஷமான ஒரு விஷயம். மேலும் இங்க இருக்கக்கூடிய லிங்கோத்பவரா இருந்தாலும் சரி, இங்க இருக்கக்கூடிய பிரம்மாவும் சரி, இங்க இருக்கும் சட்டநாதரும் சரி, குரு பகவானுக்கு மேலுள்ள சட்டநாதரும் சரி, மூன்று பேருமே மூன்று இடங்களில் அமர்ந்து மிகப்பெரிய இந்த வைப்ரேஷனை இந்த கோவிலுக்கு கொடுக்கறாங்க.
மீன ராசிக்காரங்க செல்ல வேண்டிய கோவிலான வைத்தீஸ்வரன் கோவில் இருக்கும் இடம் பார்த்தீங்கன்னா மயிலாடுதுறையில் இருக்கு. சீர்காழியிலிருந்து ஏழு கிலோமீட்டர், சென்னையிலிருந்து இரநூத்தி முப்பத்தி அஞ்சு கிலோமீட்டர், சிதம்பரத்திலிருந்து இருபத்தி ஏழு கிலோமீட்டர், தஞ்சாவூர்லேருந்து நூற்றி பத்து கிலோமீட்டர், மயிலாடுதுறையிலிருந்து பதினாறு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த கோவில் இருக்குது. இந்த கோவிலோட மேப் லொக்கேஷன் வீடியோவோட ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல கொடுத்துருக்கோம். வேணுங்கிறவங்க பயன்படுத்திக்கோங்க.
இந்த கோவிலுக்கு மீனராசி அன்பர்கள் ஒரு வியாழக்கிழமை போயிட்டு உங்க மனசுல இருந்த பிரச்சனைகளை சொல்லிட்டு நல்ல மனதார கோவிலை சுத்திட்டு வாங்க. உங்க பிரச்சனைகளுடைய அளவு குறையுதாங்கிறத நீங்க கண்கூடா பார்க்கலாம். கோவிலுக்கு போயிட்டு வந்து உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைச்சதுங்கிறத கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் கமெண்ட்ல நீங்க கேட்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணிட்டு மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கன்னா அவங்களும் பயன் பெறுவாங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்தி.